அனைவருக்கும் வணக்கங்க. PGTRB Tamil 2025க்கான வினாக்களை தான் நான் உங்களுக்கு வந்து எல்லாம் போடுறேன். ஃபஸ்ட்டு கேள்வி, கவிச்சக்கரவர்த்தி, கவி ராட்சசர் என்றெல்லாம் புகழப்படுபவர் ஒட்டக்கூத்தர். ரெண்டாவது கேள்வி, திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மூணாவது கேள்வி, புலன் என்னும் இலக்கிய வகை பள்ளு. நாலாவது கேள்வி, 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் கலம்பகம். அஞ்சாவது கேள்வி, பிரபந்தம் என்னும் வடசொல் உணர்த்தும் பொருள் நன்கு கட்டப்பட்டது. ஆறாவது கேள்வி, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. ஏழாவது கேள்வி, முக்கூடற் பள்ளு தோன்றிய ஆண்டு கிபி 17ஆம் நூற்றாண்டு. எட்டாவது கேள்வி பாருங்க, காரியம் மிகப்பெரியது, எனது திறமை சிறிது, ஆசையால் இதனை எழுதி கொண்டு இடுகின்றேன், பிறருக்கு ஆதர்சமாக அன்று வழிகாட்டியாக என்று கூறியவர் பாரதியார். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் எனவும் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றவர் மகாகவி பாரதியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.